தமிழ் வருடத்தின் முதல் மாதமான சித்திரை மாதத்தில் வரும் பௌர்ணமி தினத்தையே சித்ரா பௌர்ணமி திருநாளாக நாம் எல்லாரும் கொண்டாடுறோம். இந்த தினத்தில் குறிப்பாக சித்திரகுப்தரை வழிபடணும் என நம் முன்னோர்களால் சொல்லப்பட்டிருக்கு. மனிதராக பிறந்த எல்லாரோட செயல்களையும் சித்திரகுப்தன் தான் கணக்கு வைத்துக் கொள்வார் அப்படிங்கிறது நம்பிக்கை. சித்ரா பௌர்ணமி என்பது புராணங்களில் சித்திரகுப்தனோட பிறந்தநாள். நம்முடைய பாவ புண்ணிய கணக்குகளை ஒன்று விடாமல் எழுதி வச்சு நம்முடைய உயிர் பிரிஞ்சதும் நம்ம நரகத்துக்கு போக போகிறோமா இல்லை சொர்க்கத்துக்கு போக போகிறோமாங்கிறத நிர்ணயிக்கிறது இந்த சித்திரகுப்தனின் கையில் இருக்கும் கணக்கு புத்தகத்தில் தான் இருக்குது. ஒரு அழகான ஓவியத்தை ரசித்து மகிழ்ந்த பார்வதி தேவி சிவபெருமான்கிட்ட இந்த ஓவியத்தை உயிர்ப்பித்து தாருங்கள் என வேண்டினார். சிவபெருமானும் தன் மூச்சு காற்றால் உயிர்ப்பித்து கொடுத்தார். சித்திர மூலம் சித்ரா பௌர்ணமி என்று பிறந்ததால் அவர் சித்திரகுப்தன் ஆனார். அவரே யமதர்மராஜாவிடம் பாவ புண்ணிய கணக்கு எழுதும் எழுத்தராக பணியாற்றுபவர் என்கிறது புராணம். சித்ரா பௌர்ணமியோட மற்ற சிறப்புகள் என்னன்னா, இந்திரன் பாப விமோசனம் வேண்டி எல்லா சிவஸ்தலங்களையும் சென்று வணங்கி வந்த நிலையில மதுரை சொக்கநாதரை தரிசித்து பாவ விமோசனம் பெற்ற புண்ணிய நாள் சித்ரா பௌர்ணமி அன்று. சீதாராமர் வனவாசம் முடிந்து நகருக்கு திரும்பிய நாள் சித்ரா பௌர்ணமி நாள்தான். மதுரை வைகைக்கரையில் கள்ளழகர் எழுந்தருளிய நாள் சித்ரா பௌர்ணமி என்று புராணங்கள் சொல்கின்றன. நவக்கிரக கேதுவின் தேவதை சித்திரகுப்தர். எனவே சித்திரகுப்தரை வணங்க கேதுவின் தோஷங்கள், தடைகள், குழப்பங்கள் தீரும். கேது பகவானின் தொல்லையிலிருந்து விடுபட வருடத்திற்கு ஒரு முறையாவது சித்திரகுப்தனை வணங்க வேண்டும் என்கிறது சாஸ்திரம். சித்ரா பௌர்ணமி நன்னாளில் அன்னதானம் மற்றும் ஆடைதானம் செய்வதன் மூலம் வாழ்க்கையில் வரக்கூடிய பல பிரச்சனைகள் காற்றோடு கரையும் கற்பூரம் போல காணாமல் போகும். சித்ரா பௌர்ணமி என்று சித்திரகுப்தனின் எட்டில் நமது பக்கத்தில் புண்ணிய கணக்கை சித்திரகுப்தரால் எழுத வைப்போம். சித்திரகுப்த சுவாமியின் கதையாக இன்னும் சில கதைகளையும் சொல்கிறார்கள். அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. பார்வதி அம்மாள் சித்திரம் எழுதி சிவபெருமான் உயிர் கொடுத்தார். சித்திரத்திலிருந்து உயிர் பெற்றதினால் சித்திரகுப்தா என பெயர் பெற்றார் என சொல்வது ஒரு கதை. காமதேனுவின் வயிற்றில் உதித்தார் என்றும் அதனால் பசும்பால் பசுந்தயிர் இவருக்கு அபிஷேகம் நைவேத்தியம் செய்யக்கூடாது, எருமைப்பால் எருமை தயிர் தான் அபிஷேகம் நைவேத்தியம் செய்ய வேண்டும் என சிலர் கூறுவர். தனியொரு நபராக கோடிக்கணக்கான மக்களின் பாவ புண்ணியங்களை மேற்கொள்ளும் பணி கடினமாக இருக்கவே ஈசனிடம் யமதர்மராஜா வேண்டிக் கொள்ளும் பொருட்டு அருகில் நின்றிருந்த பிரம்மனிடம் யமதர்மனுக்கு ஒரு உதவியாளரை தர வேண்டியது உமது பொறுப்பு என்றார் ஈசன். இதனை யமனின் தந்தையான சூரிய பகவானுக்குத்தான் அச்செயலை ஈடேறும்படி செய்ய இயலும் என அறிந்த பிரம்மா சூரியனுக்குள் ஒரு அக்னியை தோற்றுவித்தார். மனதுக்குள் புகுந்த மாயத்தால் காதல் ஏற்பட்டது. அதன் பொருட்டு சூரியன் வானில் சஞ்சரிக்கும் போது எதிர்பட்ட வானவில்லை 7 வண்ணங்களை ஒருங்கிணைத்து ஒரு பெண்ணாக உருமாற்றி அப்பெண்ணை நீலாதேவி என பெயரிட்டு அவளுடன் வாழ்ந்து வந்தார். அதன் காரணமாக ஒரு சித்திரை திங்களில் பௌர்ணமி நாளில் பிறந்த புத்திரனுக்கு சித்திர புத்திரன் என பெயரிட்டாங்க. அக்குழந்தையின் இடக்கையில் ஏடும் வலக்கையில் எழுத்தாணியுமாக தோன்றினார். வானவில்லான அவரது தாயின் பல வண்ணங்களை உணர்த்தும் பொருட்டுதான் சித்திரகுப்தருக்கு பல வண்ண துணியை சாத்துவாங்க. சித்திரகுப்தர் காஞ்சியில் சிவபெருமானை எண்ணி கடுமையாக பூஜை செய்தார். அதன் பயனாக அறிவாற்றலும் எல்லா சித்திகளும் கிடைத்தன அவருக்கு. ஆகவே தன்னுடைய சக்தியினை சோதிக்க விரும்பி படைப்பு தொழிலை மேற்கொள்ள ஆரம்பித்தார். பிரம்மா உட்பட அனைவரும் அதிர்ந்து போயினர். இதை சூரிய பகவானிடம் சொன்னாங்க. உடனே சூரிய பகவான் மகனிடம், மக்களின் இரவு பகல் என்ற பொழுதினை கணக்கிட்டு மக்களோட வாழ்க்கையை நடைமுறைப்படுத்துபவன் நான். அதேபோல் நீயும் மக்களின் கணக்கினை அதிலும் பாவ புண்ணியத்தை கணக்கெடு. படைப்பு தொழில் உனக்குரியது அல்ல, அது பிரம்மனோட தொழில் என அறிவுறுத்தினார். மேலும் மகனுக்கு திருமணம் செய்து வைத்தால் ஒரு கட்டுப்பாட்டுக்குள் வருவான் என்பதை உணர்ந்த சூரிய பகவான் சித்திரகுப்தருக்கு மனைவியாக வரவேண்டி தவம் புரிந்த கன்னியர்களான சிவாம்சத்தில் உதித்த சத்திரிய தர்மத்தை வகித்த மயப்பிரம்மனின் மகள் நீலாவதி, அந்தணர் தர்மத்தை வகித்த விஸ்வ பிரம்மாவின் மகளான கர்ணகி ஆகியோர் தன் மகனுக்கு ஏற்ற மனைவியர் என அந்த இரண்டு பெண்களையும் திருமணம் செய்து வைத்தார். சித்திரகுப்தன் பணியினை மறந்து சந்தோஷமாக குடும்பம் நடத்தியதில் கலவரமடைந்த யமதர்மராஜா நேராக தந்தை சூரிய பகவானிடம் சென்று தன் குறையை விளக்கினார். சித்திரகுப்தனின் பொறுப்புகளை விளக்கி யமதர்மனுக்கு உதவி புரிய அனுப்பி வைத்தார் சூரிய பகவான். தன் மனைவியருடன் யமபுரிக்கு புறப்பட்ட சித்திரகுப்தர் அங்கே அமர்ந்து மக்களின் பாவ புண்ணிய கணக்குகளை எந்த தவறும் வராதபடி இப்பொழுதும் கணக்கெடுத்துக் கொண்டிருக்கிறார். இந்த கதை சொல்வதன் நோக்கம் மக்கள் பாவச் செயல் செய்யும் எண்ணத்தை விட்டு புண்ணிய செயலில் ஈடுபட வேண்டும் என்ற நல்ல எண்ணம் மேலோங்கவே. அதனால நல்ல எண்ணங்களோடு வாழ்ந்து நற்பலன்களை நாம் பெறுவோம். ஸ்ரீ சித்திரகுப்தர் அருளாலே இன்றைய நாள் திருநாளாகட்டும். சித்ரா பௌர்ணமி அன்று நாம் செய்ய வேண்டிய தானங்களை பற்றி இப்போ தெரிந்து கொள்வோம். சித்திரை மாதம் என்பதால் கட்டாயமாக சூரியனோட தாக்கம் தற்போது அதிகமாகத்தான் இருந்து வருது. உங்களால் முடிந்த அளவு தாகத்தை தணிக்கக்கூடிய தண்ணீர், பல வகைகள், குளிர்பானங்கள், நீர்மோர் போன்ற பொருட்களை வாங்கி ஏழை எளிய மக்களுக்கு தானமாக கொடுக்கலாம். முடியாதவங்க ஒரு சின்ன பாத்திரத்தில் உங்கள் வீட்டு மொட்டை மாடியிலேயோ இல்லை உங்கள் வீட்டு வெளிப்பக்கத்துலேயோ சின்ன பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணீரை வைங்க. அந்த தண்ணீரை தாகத்திற்காக கஷ்டப்படும் வாயில்லா ஜீவன்கள் குடித்தாலே உங்களுக்கு புண்ணியம் வந்து சேரும். அடுத்ததாக தானத்தில் சிறந்தது அன்னதானம்னு சொல்லுவாங்க. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு பசியோடு இருக்கிற யாருக்காவது ஒருத்தருக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கறது நன்மையை சேர்க்கும். சித்திரகுப்தனுடைய வழிபாட்டில் மிக முக்கியமான ஒன்று நோட்டு புத்தகமும் ஒரு பேனா இல்லை பென்சில் தான். ஏன்னா நம்முடைய பாவ புண்ணிய கணக்குகளை அவர் குறித்து வைப்பது நோட்டு புத்தகத்தில் தானே. இது நாள் வர நாம் செய்த பாவங்களை மன்னித்து நாம் செய்த புண்ணிய கணக்குகளை மட்டும் குறித்து வைத்து கொள்ளணும், நாம் செய்த பாவ கணக்குகளுக்கான தண்டனைகள் குறைக்கணும் என சித்திரகுப்தரை வேண்டிக் கொண்டு படிக்கும் ஏழை குழந்தைகளுக்கு ஒரு நோட்டு ஒரு பென்சிலை தானமாக கொடுப்பது நம்முடைய பரம்பரைக்கே புண்ணியத்தை சேர்க்கும் என சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் வீட்டுக்கு அக்கம் பக்கத்தில் இருக்கிற படிக்கிற ஏழை குழந்தைகளுக்கு ஒரு நோட்டு, பேனா அல்லது பென்சில் தானமாக வாங்கி கொடுங்க. உங்களால் முயன்ற அளவு 3 பேருக்கு தானம் செய்யலாம், 11 பேருக்கு தானம் செய்யலாம். அது உங்களுடைய வசதியை பொறுத்தது. ஆனால் சித்ரா பௌர்ணமி நாளில் நீங்கள் செய்யக்கூடிய இந்த ஒரு தானம் உங்களோட ஏழேழு தலைமுறைக்கும் புண்ணியத்தை சேர்க்கும். சித்திரகுப்தனோட கதை மற்றும் இந்த ஆன்மீக தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.